காரைக்குடி சாலையில் உள்ள செக்போஸ்ட் பகுதியில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் முப்பத்தி ஓராம் ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி காரைக்குடி சாலையில் உள்ள செக்போஸ்ட் பகுதியில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் முப்பத்தி ஓராவது ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட மாடுகள் மற்றும் குதிரைகள் கலந்து கொண்டன. இதில் பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு, சிறிய குதிரை, நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு, நடு குதிரை, கரிச்சான் குதிரை என ஐந்து பிரிவுகளாக காலை மற்றும் மாலை இந்த போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரைகள் கலந்து கொண்டன. இதில் இரட்டை மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரைகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி ஒன்றையொன்று முந்திச் சென்றன. போட்டியில் வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் குதிரையின் உரிமையாளர்களுக்கு மூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியை சாலையின் இருபுறமும் பல்லாயிரத்திற்கு மேற்பட்ட ரசிகர்கள் திரண்டு கண்டு ரசித்தனர். இதனையொட்டி அறந்தாங்கி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
பண்றாரு. போடு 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 போடு. சும்மா கட்டப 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 போய் கொண்டிருக்கிற குதிரை. டேங்கப்பா, பத்து வண்டி. முதலாவதாக மதகரம் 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 விட்டாச்சு. வானக்காடு வானத்தை விட்டுட்டார். பையா கவனம்.
ஆ ஓடிங்க ஓடிங்க.
மதகரம் ஆர் தமிழ் செல்வன் மூப்பனார். இரண்டாவது குதிரை கொரடாச்சேரி மகாராஜா. அடாடாடாடா. போடு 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 போடு. நீ ஓட்டு, நீ ஓட்டு,
இந்த அட்வான்ஸ் ஏற்று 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 ஓட்டு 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 ஓட்டுங்க.
ஏத்துற ஏத்துற ஏத்துற.
ஓகே ஓகே ஓடி ஓட்டு
ஓட்டு ஓட்டு
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏ காலியா வாங்க.
முதலாவதாக மதகரம் மதகரம் ஆர் தமிழ் செல்வன் மூப்பனார்.
அவன் ஏ சுரேஷ், அவன் இருக்காடா பாத்துக்க, அவன் இருக்காடா பாத்துக்க. முதல்ல போயிட்டு ஓடி ஓடி
ஆ வாடகாரு வானத்தை விடியா ஐயா, வாடகாரு வானத்தை விட கேட்டுக்கொள்ளுது. அஞ்சு வாட்டி தனிக்கா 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 தனிக்கா.
ஓடி ஓடி.
பெரிய மாட்டில மொத்தம் ஐந்து வண்டிகள். முதலாவதாக செல்வ வேந்தன் ஏகண்ணா சுந்தரராஜன் சேவைகாரர் நினைவாக கல்லுப்பாறை ராசா தம்பி தேவரா அனல் பறக்குது.
ஓடி ஓடி
முதலாவதாக செல்வ வேந்தன்
விட்டுரு விட்டு முதல்ல விட்டு.
இரண்டாவதாக கொல்லத்தி வயல்
ஓடி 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 ஓடி.
அதே போல செக்போஸ்ட் கிட்ட வண்டிகளை மறிச்சிடும்.
வேணாம், ஓடி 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 ராஜா ஓடி. அவ்வளோ மாடு எதுவும் இல்லைடா.
தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. மூன்றாவதாக கோட்டையூர் சிதம்பரம் நம்பரம். பொன்னக்காட்டுல ஆனி மாதம் பதினோராம் தேதி தார் கம்பு வெள்ளித்தாருக்கு.
ஓடி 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 ஓடி.
ரெண்டாம் நம்பர் குதிரை வந்துருச்சா? கை தூக்குங்க.